பேரன்புகளுக்கும் பெரியவர்களுக்கும் பேர் மதிப்பை சேர்ந்த நமது தாய்மார்களுக்கும் உடன்பிறவா சகோதர சகோதரர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இள சிங்கங்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வடமதுரையைச் சேர்ந்த ஸ்ரீ குமரன் ரேடியோ சுருமார்களுக்கும் சரி இங்கு பணிபுரிந்த ஆபரேட்டர்களுக்கும் மற்றும் சிறப்பான முறையில் இங்கு இந்த நாடகத்தை உங்களுக்கு அமைத்து கொடுத்த எங்களது பாத்திரத்துக்குரிய ராஜ நடிகருமான எனது அன்பு மச்சான் காரியா.
குமரன் ஆடியோ. ராஜ
என்னங்க?
அவர் ஏற்கனவே மனக்குழப்பம் இருக்காரு. அவர் ஏற்கனவே மனக்குழப்பமா தான் இருக்காரு.
சலம் கொடுங்க, சலம் கொடுங்க.
அவர் மனக்குழப்பம் மனக்குழப்பம் இருக்காரு.
நான் சொல்றது நீ வந்துட்டியே போல. என்ன அவசரம், ஏன் அவசரப்படுற?
ஏய் வாயாண்டா போடுக்கு ஓல் ஓல்.
நமது அனுசார வாரியே இந்த சிறப்பான முறையில பிடிக்கிறத கட்டைய நீ கட்டைய புடுங்கின, நான் உன் கொட்டையை புடுங்கிட்டாலும் அப்படித்தான்டா இருக்கிறான்.
எதா ஐயா அதான் சரி. ஆ என் கொட்டை கொடுங்க.
அழகுதான் புடுங்குவேன்.
ஏன் கொட்டையை பிடிக்கிற?
அதெல்லாம் வேண்டாம் விட்டுருங்க. என்ன நாடு ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சுங்க. ஐயா கோமாளிக்கு முதல் ரெண்டு வேலை.
கூத்துல போ. என்ன வேலை?
ஐயா ஒன்ன எந்திரிக்க விடாம பார்க்கணும்.
எதை எந்திரிக்க விடாம?
இந்த வந்துட்டு இவன் சொல்லியிருப்பேன், அவனை நம்பாத அப்படின்னு. அதனாலதான் உனக்கு எந்திரிக்கல.
எது எந்திரிக்கல?
ஆனா ஆளுகளை எந்திரிக்க விடாம பாக்குறது
கடைசி ஏய் இவருக்கு இவருக்கு எந்திரிக்க.
நானே கேள்வி வேற பண்றேன்.
ஏய் ஏய் மாமா
மத்தாண்ட சொல்ற மாதிரி அமைதியான மக்கள்.
பொட்டி செட்டி பட்டி
பொட்டி சட்டி பட்டி செட்டிப்பட்டி நமது கிராமத்தார்களுக்கும் எங்கள் கலக்குழு சபை நன்றி கலந்து வணக்கத்தை சென்று இதை என்னை பணி ஆரம்பிக்கின்றோம்.
செட்டி
நன்றி, வணக்கம். அதனால இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கணும்? நீங்க எல்லாம்
வாங்க வாங்க வாருங்க ஐயா, வாங்க வாங்க வாருங்க.
வணக்கம் தந்தை வணக்கம் தந்தை கோமாளி கூத்து பார்க்கல கூடி இருக்கிற பெரியோரே, குற்றம் ஒரே பொறுத்து பார்த்து கருவரே.
ஓஹோ
நாடகம் நடந்து வருது பாருங்க.
நமது திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் நமது புள்ளக்கோட்டை பஞ்சாயத்து நமது பொட்டி செட்டிப்பட்டி கிராமத்தில் அலுவலகத்தில் கொண்டிருக்கும்.
ஏண்டா முண்டை, நீ கூப்பிட்டா உன் பொண்டாட்டியே வர மாட்டா, ஒரு சாமி வருதாடா? நான் நினைச்சேன் நீ சொல்லிட்டீங்க.
என் பொன் நான் கூப்பிட்டா நான் கூப்பிட்டா என் பொண்டாட்டி வராது.
தங்களே எனக்கு அவளே வர மாட்டா, உன் சாமி எங்கடா வரப்போகுது?
நான் சொல்றேன் கேளு, நான் கூப்பிட்டா என் பொண்டாட்டி வராது.
ஆ.
உன் அப்பாட்டிலாம் வந்துரும் நேற்று.